நடுநாட்டு கதையான காடுவெட்டி திரைப்பட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கின்ற மீடியா அனைத்து மீடியா நண்பர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற சகோதர சகோதர அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். ஒரு மூன்று வருடத்துக்கு முன்னாடி சோலை வந்து என்கிட்ட ஒரு கதை சொல்லணும்னு ஆசைப்பட்டு வந்து சொன்னார். அந்த கதை வந்து என்னை ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஒரு புதிய இயக்குனர் ஒரு கதை ரெண்டு இடத்துல நடக்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். அதே கேரக்டரு கிராமத்தில் இருந்தால் எப்படி இருப்பாங்க, ஒரு படித்து நகரத்துக்கு வந்தால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு ரெண்டு இடத்துல சொன்னார் கதை. எனக்கு ரொம்ப அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து திரைக்கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. உடனே சொல்லிக்கிட்ட சொன்னால், என்னடா இப்படி ஒரு கதை நீ பண்ணிட்ட, எப்போ இதை பண்ண போகிறீங்க அப்படின்னா, இல்லைண்ணே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ப்ரொடியூசர் பார்த்துக்கிட்டு இருக்கேண்ணே அப்படின்னாரு. அண்ணா மாரியப்பன் தான் கூட வந்தார். அதுக்கு பிறகு எனக்கு படம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பிறகு ஆரம்பிக்கும் போது தான் வந்து அண்ணன் சுபாஷ் தான் ஃபீல்டில் இருப்பார். நான் சுபாஷை ரொம்ப நாள் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, அவர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நினச்சிக்கிட்டேன் நான். அண்ணனை இப்போ பாரு காரல் மார்க்ஸ் மாதிரி இருக்காரு பாருங்க பார்க்கறதுக்கே. ஏன்னா அப்படியே காரல் மார்க்ஸ் கெட்டப் தான் இப்போ அவருக்கு. இவர் வந்து ஒரு போய் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு நினச்சிட்டேன். ஏன்னா ஒரு மனிதன் எப்போதுமே சினிமா எடுக்கும்போது எவன் என்ஜாய் பண்ணுறானோ அவன் ரிலீஸுக்கு பிறகு என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா ஒருத்தன் டைரக்டர் ஆகிட்டான், அதை ஆகிட்டான், கேமராமேன் ஆகிட்டான்ட்டு அங்கே என்ஜாய் பண்ணுறவங்க ரிலீஸுக்கு பிறகு என்ஜாய் பண்ண முடியாது. ஏன்னா அந்த படம் ரிலீஸுக்கு பிறகு அவ்வளோ சரியாக இருக்காது. உழைப்பில் நான் சோலையை வந்து நான் ரொம்ப என்னன்னா ஒரு டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியே வேலை செய்யணும். அதுதான் சிறந்த சினிமாவுக்கு அழகு. ஏன்னா அந்த சினிமா உழைக்கிறவனை பார்த்தவொடனே தெரிஞ்சிடும் இந்த இந்த டீமில் நம்ம இருக்கிறது வந்து ரொம்ப கரெக்டான இடம் அப்படின்றது. அது நான் ஒர்க் பண்ண ஒரு பத்து பண்ணனாலும் அதை ஃபீல் பண்ணேன். இப்படி ஒரு சிறப்பான உழைப்பான உண்மையான அர்ப்பண அற்புதமாக அர்ப்பணம் பண்ணி ஒர்க் பண்ணுற இடம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அது நிச்சயமாக அந்த காடு வெட்டியில் இருக்கு. அடுத்தது இந்த படம் வந்து ஒரு காதலை எப்படி சொல்லுதுன்னு தெரியல. இது ஒரு காதல் பயிற்சி. என்னன்னா நமக்கு என்னமே பயிற்சி இல்லாததால தான் இங்கே பிரச்சனையே. இது முழுக்க முழுக்க ஒரு காதலை எப்படி ஒரு பெண் கையாளணும் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக தம்பி சோலை ஆறுமுகம் சொல்லியிருக்காரு. அடுத்தது ஒரு துறைக்கு எவ்வளவு புதியவர்களை யார் அழைத்து வந் வருகிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். இப்போ சோலை ஆறுமுகம் வந்து இத்தனை ப்ரொடியூசரை அழைச்சிட்டு வந்திருக்காருன்னா அதுவும் கதையே அவங்க கேட்கல. அதுதான் இவங்களுடைய மாபெரும் சிறப்பு. ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருடைய பிரச்சனையே என்னன்னு கேட்டால் இருபது இருபது தயாரிப்பாளர்கிட்ட கதை சொல்லி அவன் வந்து இயக்குனர் ஆக முடியாத சூழ்நிலாம் இங்கே இருக்கு. ஆனால் ஏதோ சோலைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சினிமாவினுடைய ஆசீர்வாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சிறந்த தாயினுடைய மகன் சோலை. இவனுடைய கவிதை தொகுப்பினுடைய முதல் அந்த கவிதை தொகுப்பை முனியம்மாவின் கடைசி பையன் ஒரு அற்புதமான டைட்டிலோட ஒரு கவிதை போட்ட பையன். அடுத்தது மிகச்சிறந்த பண்பும் அன்பும், அடுத்தது ஒரு அடுத்தவர்கள் மீது உள்ள ஒரு அக்கறையோட எந்த மனிதன் இருக்கானோ அவன் மிகப்பெரிய கலைஞனாக வருவான். அந்த அத்தனையும் உள்ள பண்பான ஒரு சோலை ஆறுமுகம் நிச்சயம் மிகப்பெரிய இயக்குனராக நான் இந்த படத்தினுடைய ரிலீஸுக்கு பிறகு நான் பார்ப்பேன். அடுத்தது நம்ம தம்பி இந்த படத்தினுடைய ஆர்ஆர் பண்ண ஸ்ரீகாந்த் தேவா, அதாவது இந்த நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு இந்த தடவை. ஆனால் இவருக்கு பாருங்க, இவர் வந்து வணக்கம் தமிழா சாதிக்க எப்படி பாராட்டுறாரு பாருங்க. இதுதான் ஒரு கலைஞனுடைய உச்சம். ஏன்னா தம்பி என்னன்னா இப்படிதான் இருக்கணும். எப்படி அழகா அவரை வந்து சேர்த்து பாராட்டினாரு பாத்தீங்களா? ஏன்னா அப்படி ஒரு இசை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் சேர்ந்து இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. இருந்தாலும் ரெண்டு பேரும் கொண்டாடுற பண்பு இருக்குல்ல, அதுதான் ஒரு மனிதனுடைய உச்சமான இடம். அதே போல இவர் வந்து உங்க தாய் தந்தையரை பாராட்டினார் பாருங்க. இந்த ஸ்டேஜுக்கு அவர் கூச்சத்தோட கூப்பிடுறாரு, எங்க அம்மாவை கூப்பிடலாமா அப்படின்ற. ஏன்னா ஒரு மனிதன் எங்க உயர்றானோ அங்க தாய் தந்தையருக்கு யாரு பெருமைப்படுத்துறாங்களோ அவன் சிறந்த கலைஞனா மாறிடுவான். பாரதி ராஜா நேஷனல் அவார்டு வாங்கும் போது அதாவது அவங்க அம்மாவை தான் கூட்டு போய் வாங்கினார். அப்ப மாபெரும் வெற்றிகள்லாம் எங்க இருக்குன்னா தாயை மதிப்பது, பெண்களை மதிப்பது, பெண்களை உயர்த்துவது. அந்த பெண்களை உயர்த்தக்கூடிய முக்கியமான படமா அந்த காடு வெட்டி இருக்கு. இதுக்கு உழைத்த அத்தனை பேரும் கேமராமேனை பத்தி சொன்னாங்க, புகழை பத்தி. அற்புதமான ஒர்க்கரு புகழ். புகழ் இந்த படத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒளிப்பதிவாளராக வருவார். இந்த படத்தினுடைய எடிட்டர் மற்ற நம்ம தினேஷ் மாஸ்டர் என்னுடைய நண்பன் தான், அவர் இன்னைக்கு வரல. ரொம்ப அற்புதமான ஒரு மூமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு. அடுத்தது இந்த படத்தினுடைய உச்சமாக இருக்கின்ற பாசத்தமிழன் அண்ணன் ஆர் கே சுரேஷ். நான் படம் பார்த்துட்டு கூட்டம், என்னென்ன இது, இந்த படத்து இந்த படத்துக்கு பிறகு நீங்களே உங்களை ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க, அந்த அளவுக்கு ஒரு உச்சமான ஒரு இடத்துல இந்த படம் உங்களை கொண்டு வந்து வச்சிருக்கேனே அப்படின்னா அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் இந்த படத்தில் பங்கு கொண்ட அனைத்து கலைஞர்களுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வன் வானூரையும் தெய்வத்தில் வைக்கப்படும். எவன் வாழும்போது இந்த பூமியில் சிறந்தவனாக வாழ்கிறானோ அவன்தான் கடவுளுக்கு இணையானவன். நம்ம எல்லாமே அப்படியே இருப்போம். நன்றி, வணக்கம்.
புயலுக்கு அப்புறம் தென்றல் அனுப்பியிருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். காடுவெட்டி பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா. ஆக்சுவலி கமலா தேட்டரில் வந்து இசை வெளியீட்டு விழா போட்டுக்கு பயப்படுவாங்க, ஏன்னா அதிகமாக கூட்டம் வராது அப்படின்னு கொஞ்சம் பயந்தான் போடுவாங்க. சில இசை வெளியீட்டுலாம் பார்த்துருக்கேன், கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்போ ஏன்டா இங்கே ஏன்டா போட்டாங்க, கூட்டம் வரலையே அப்படிலாம் நினச்சி உண்டு. அப்படி நினச்சா வந்தேன். இங்கே பார்த்தா அஞ்சாறு மடங்கு இருக்குது, பெருங்கூட்டம்.
ஆமாம், அதனால் இது வந்து ஒரு பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழா. அது தளபதி படம், சூப்பர் ஸ்டார் படங்கிற கூட்டம் வருது வேறு, காடு வெட்டிக்கு வருது பார்த்தீங்களா? ஆமாம், அதெல்லாம் ரசிகர் கூட்டம், இது உண உணர்வுபூர்வமான கூட்டம் அது. இந்த படத்தின் இயக்குனர் சோலை ஆறுமுகம். ஒரு வகையில் என்னோட வழி வந்தவர் நினைக்கிறேன், என்னோடய வாரிசு தான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய அசிஸ்டண்ட்டு நந்து அவர்கள், படவா இயக்குனர் நந்து, அவரோட சிஷியர் தான் சோலை ஆறுமுகம். அதனோட என்னோடய சிஷியர் தான் நீங்களும். ஆமாம், பேரை காப்பாற்றுங்க, காப்பாற்று காப்பாற்று. ரொம்ப விவரமான ஆள். டைட்டில் காட்டுன்னு வச்சுட்டு இவர் சோலைன்னு வச்சுட்டார், ஈக்குவல் பண்ணுறாராம். அது காடு வெட்டி இவர் சோலை ஆறுமுகம். பேலன்ஸ் ஆயிடுச்சா? Okay okay. நடிகர் பிரசாந்தோட அப்பா தியாகராஜன், அவர் ஆரம்ப காலத்தில் வில்லனாக நடிச்சிட்டே இருந்தார். மலையூர் மம்பட்டியான்னு ஒரு படம் மிகப்பெரிய ஹிட், அவர் கதாநாயகன் நடித்தார். அந்த படத்துக்கு அப்புறம் அவர் மிகப்பெரிய ஹீரோ ஆயிட்டார். அதுக்கப்புறம் நெப்போலியன், அவரும் ஆரம்ப காலகட்டத்தில் வில்லனாக நடிச்சிருந்தார். சீவலப்பேரி பாண்டி, அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஹீரோ அவர். அதே மாதிரி நம்ம அண்ணன் ஆர்கே சுரேஷ் நிறைய படம் வில்லன் நடிச்சிருந்தார். இப்போ காடு வெட்டியில் கதாநாயகன். எப்படி மலையூர் மம்பட்டியானுக்கு அப்புறம் தியாகராஜன் பெரிய ஹீரோவோ, சீவலப்பேரி பாண்டிக்கு அப்புறம் எப்படி நெப்போலியன் பெரிய ஹீரோவோ, இந்த காடு வெட்டிக்கு அப்புறம் மிகப்பெரிய ஹீரோ. என்னை பற்றி இந்த மாதிரி ஆட்கள் தான் ஒரு மார்க்கெட் உள்ள ஹீரோ வரணும். அப்படி வரும்போது தான் இந்த மாதிரி கதைகள் வரும். இந்த வியாபாரத்துக்காகவே ஹீரோ இருந்தாங்கன்னா அது கமர்ஷியலாக வெட்டு குத்து துப்பாக்கி சூடு இப்படி தான் போயிட்டுருக்கோம். யார் உணர்வுபூர்வம் படம் எடுக்கிறது? யார் சமூக சமுதாயத்துக்கு யார் படம் எடுக்கிறது? இந்த மாதிரி கதையை யாராவது ஹீரோ ஒத்துக்குவாங்களா? அப்போ இந்த மாதிரி கதையை ஒத்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னா நம்ம ஆர்கே சுரேஷ் மாதிரி ஆள் இருந்தால் தான் ஒத்துக்க முடியும். இந்த மாதிரி படங்கள் இந்த காடு வெட்டி வெற்றி அடைய வேண்டும், வெற்றி அடைஞ்சே ஆக வேண்டும். அப்போ தான் ஒரு சமுதாய ஒரு சீர்திருத்த படம் படம் சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வு படம், ஆர்கே சுரேஷ் மாதிரி ஒரு ஒரு மனிதருக்கு ஒரு வெற்றி வேணும். இதில் வந்தால் தான் தமிழ் திரையுலகம் நல்லாயிருக்கும். நிறைய காதல் படம் பார்த்துருக்கோம். நான் வந்து நான் படம் பார்க்கல, ஆனால் ட்ரெய்லரும் சாங்கையும் பார்த்துட்டு யூகிக்க முடிஞ்சது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹாட் சாங் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. நீ இங்கிலீசிடி நான் டங்கிலீசிடி, ஆமாம் உனக்கு சூப்பர் ஃபேஸிடி, உங்கள் அப்பன் டம்மி பீசிடி. இங்கே நிறையா பேர் டம்மி பீஸ் இருக்கிறதுனால தான் நிறைய பேர் ஆடிக்கிருக்காங்க. அந்த டம்மி பீஸ்லாம் அருவா தூக்கி வச்சுங்களேன் திருப்பாச்சி அருவாவில். மாமானே உங்கள் நாடகம்லாம் வேலைக்கு ஆகுது. ஸ்ரீகாந்தாவா என்னோட எல்லா படத்துக்கும் ஹிட்டுக்கு அவர் காரணம். அவர் சாங்கு சிவகாசனம் பார்த்துருப்பிய, கோடம்பாக்க ஏரியா ஓட்டு கேட்டு வாரி அவர் தான் என்னத்த சொல்வேனுங்கோ கடுமாங்கா ஒருதுங்கோ, அதுதான் அவர் பழனியில் நிறைய படம். என்னோடய படம் ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம். அதே மாதிரி இந்த படம் ஹிட்டு ஹிட்டுக்கு நீங்கள் தான் காரணம் காரணம் ஆயிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தன்மையான ஆள். ரொம்ப ஒரு ஒரு அவருக்கு எந்த அளவுக்கு எனர்ஜி இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு தன்மை, நன்றி உணர்வு எல்லாம் உள்ள ஒரு மியூசிக் டைரக்டர். என் படத்துக்கு அந்த அளவுக்கு இருந்தாலும் அதே அளவு அதை விட அதிகமாக பண்ணியிருக்கிய. எனக்கு கொஞ்சம் பொறாமை போச்சு, இந்த மாதிரி எனக்கு போடலேன்ட்டு. நம்ம வந்து இங்கிலீஷ்லேயே தமிழ் பேசினா வரலையே உங்களுக்கு. அவங்க அப்பாவோட அந்த கானா சாங் சாயல் இருக்குது. உண்மையிலே சாங் ரொம்ப ரசித்தேன். அதே சில சாங் தான் முடியும் போது ஏன்டா முடிஞ்சுன்னு தோணும் நம்மளுக்கு. அந்த சாங் முடியும் போது அதுக்கு முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு தோணுச்சு. அப்போ ஹிட்டு சார், அப்போ ஹிட்டு தான். சரி, மேட்ருக்கு வருவோம். இனிமேல் தான் வருவேன். இது இப்போ தான் டைட்டில் முடிஞ்சிருக்கு சார். இனிமேல் மெயின் பிக்சர். நிறைய காதல் படங்கள் தமிழ் திரையுலகில் வந்திருக்கு. அப்போ தேவதாஸ், வசந்த மாளிகை, வாழ்வே மாயம், பயணங்கள் முடிவதில்லை, ஒரு ஒருதலை ராகம், கிளிஞ்சல்கள், சமீபத்தில் விஜய் சேதுபதி நடித்த நைன்டி சிக்ஸ். இது காதல் படம் காதலாக தான் இருக்கும். காதலன் காதலிக்கு மனசை பறி கொடுப்பான், இல்லை காதலி வந்து காதலன்ட்ட மனசை பறி கொடுப்பான். அவங்களுக்கு ஜாதி மதம் அதில் எதுவுமே இருக்காது. லவ் மட்டும் இருக்கும், மனசு மட்டும் இருக்கும், இதயத்தை இப்போ பரிமாறிக்குவாங்க, வேறு எதுவுமே இருக்காது. இது வரைக்கும் அந்த காதல் படங்கள் அப்படி தான். மக்கள் லவ் ஸ்டோரி தான் பார்ப்பாங்க. லவ் பண்ணுற ஆளுக்கு அது பத்து ரூபா பார்ப்பான், அதை மேட்ரு. லவ் பண்ண நினைக்கிறவன் அவன் அஞ்சு ரூபா பார்ப்பான். இது வரைக்கும் இப்படி தான் அந்த லவ் ஸ்டோரியில் வந்திருக்கு. நான் அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் இது அந்த வகையான லவ் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. இது வேற வேறு ரூட்டுன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு. நம்ம சோழ ஆறுமுகம் எங்கேயோ வேறு ரூட்டுக்கு வராரு, சமுதாயத்துக்கு நல்ல விஷயத்தை சொல்ல வராரு. என்னை பற்றி நான் சுருக்கமாக புரிஞ்சுக்கிட்டது, இது ஒரு காதல் விழிப்புணர்வு படம்.
அப்போல்லாம் கா லவ் ஸ்டோரி போட லவ் படத்துக்கு ஒன்று போடுவாங்கன்னா இது காதலர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம் போடுவாங்க. இது பெற்றோர்கள் அவசியம் பார்க்க வேண்டிய படம். கரெக்டாக சொல்கிறது. அது ட்ரெய்லர் பார்த்து கொஞ்சம் புரிஞ்சுட்டு காசு பேசியிருக்கேன். ட்ரெய்லருக்கு எப்படின்னா படம் பார்த்து என்ன வேலை பேசுறது தெரியல எனக்கு. ஏன்னா இப்போ காதல் வேற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் சில சிலருக்கு ஜாதி, மதம், மொழி, ஏழை, பணக்காரன் இது எதுவுமே இல்லாமல் லவ் பண்ணுறான் முதல்ல எதையும் பார்க்காம. அதுதான் அங்கே புனிதமான லவ், அதுதான் தெய்வீகமான லவ். எங்கே இந்த ஜாதி பொண்ணைத்தான் லவ் பண்ணணும், அதுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, ஸோ இது இருக்குன்னு பார்த்து லவ் பண்ணால் அது புனிதம் இல்லை, அது சாக்கடை. அதை அடையாளம் காணணும். ஒரு பொண்ணுகிட்ட மனசை பறி கொடுத்து லவ் பண்ணணும். கண்டதும் காதல்பாங்களே, அது அது லவ். ஒரு பொண்ணை ஒருத்தன் ஏமாற்றி லவ்வுங்கிற பேரில் ஏமாற்றி அவளை லவ் பண்ணான்னா அவனை விட கொடூரமானவன் ஒரு மிருகம் யாருமே இல்லை. அங்கே தான் இங்கே ஏரியா பெண்கள் இங்கே ஏமாந்து போகிறாங்க. அதனால் சொன்னேன், இது வந்து ஒரு காதல் விழிப்புணர்வு படம், பெண்களெல்லாம் பார்க்க வேண்டிய படம் இது. இங்கே தான் சமீபத்தில் ம மோகன்ஜி அந்த புரட்சி ஆரம்பிச்சு வச்சார் நினைக்கிறேன். நம்ம என்ன சொல்கிறோம், யாருமே லவ் பண்ணக்கூடாது சொன்னால் தான் சார் தப்பு. யாருமே லவ் பண்ணக்கூடாது, லவ் லவ் பண்ணுறது ஒரு தவறான விஷயம். அப்பா அம்மா சம்மந்தம் இல்லாமல் லவ் சமூகத்தை லவ் பண்ணணும், இதெல்லாம் சொன்னா தான் நம்ம கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பழமையில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம அப்படி சொல்லையே, ஜாதி பார்க்காம லவ் பண்ணுற ராஸ்கல்னு வரோம். நம்ம ஜாதி பார்க்காத, மதத்தை பார்க்காத, லவ்வில் ஒன்லி அன்பு தான் இருக்கணும், வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. குறி வச்சு லவ் லவ் பண்ணுறது மீனா, அது தூண்டில் போட்டு பிடிக்கிறதுக்கு காதல். இதில் எத் நிறைய பெண்கள் வந்து ஒரு காதலை ஃபுல்லாக லவ் பண்ணி அப்பா அம்மாலாம் தூக்கி போட்டு லவ்னு போயிடுறாங்க. அது தப்பு சொல்ல, அவன் கரெக்டாக தான் ஓகே. அந்த காதலன் கரெக்டான இருந்தால் உண்மையான லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் பிரச்சனை இல்லை. மாவனே நீ அந்த பொண்ணை ஏமாத்திருந்தேன்னா தப்பு. அதை சொல்கிறது தான் இந்த காடு வெட்டி. இது இது காடு வெட்டில, இது பலர் வெட்டிடும். பலர் என்னென்ன பலரோட அந்த கெட்ட எண்ணங்களை வெற்று வெட்டி போட்டும். சோலை ஆறுமுகம் ஒரு நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் யாரும் சொன்னாங்க தென் மாவட்டத்தில் வெற்றி அடைய போன்ட்டு. இது தமிழ்நாடு முழுக்க வெற்றி அடையணும் சார். அது என்ன தென் மாவட்டம் வட மாவட்டம், இது எல்லா மாவட்டத்துக்கும் பொதுவான படம். அது எல்லா மாவட்டம் வெற்றி அடையணும். இன்னொன்று, நான் வந்து இந்த பெண்கள் லவ் பண்ணுற பெண்கள் இதுக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய பேர் பெண் முன் முன்னேறிட்டாங்க, ஆணுக்கு நிகர் பெண், பெண் உரிமையெல்லாம் மீட்டுட்டோம். நிறைய பொய் சார், எல்லாம் பொய். இங்கே சில இடங்களில் இப்போ எங்கள் தமிழ் திரையுலகில் சரி திரைப்படங்களையே இன்றைக்கி பெண்களை யார் யாரும் அவமானப்படுத்துகிறாங்க. ஒரு அரசியல் மேட ஒரு அரசியல் அரசியல்வாதியே சொல்கிறாங்க, நாங்கள் பெண் உரிமைக்கு போராடுறோம், பெண்ணுக்கு சமூகம் கொடுத்துன்னு சொல்கிற அரசியல்வாதிகளே இந்த தமிழ் பட திரை நடிகைகளை பார்த்தா ஐட்டங்கிறாங்க. அப்புறம் எப்படி நீ வந்து அவர் சொல்லிட்டா ஓகே, நம்ம சினிமா உலகம் யார் கண்டனம் தெரிவிச்சா? திரையுலகில் ஒரு பெண்ணுக்கு அவமானம்னா முதல்ல எல்லாருமே குரல் கொடுக்கணும், கண்டனம் தெரிவிக்கணும். அதுதான் சார் ஒற்றுமை. இப்போ எங்கேயோ எம்எல்ஏக்கெலாம் தண்ணி அடித்து கூத்தடிச்சாங்க, எல்லாம் தெரிஞ்ச கதை தான். அது பெருசாக மக்களுக்கு படலை, மீடியாவுக்கு பெருசாக படலை. அங்கே ஒரு நடிகை போயிட்டு வந்தாங்கன்னா அதுதான் பெருசாக. நடிகை போச்சா போகலையா, ரூபா வாங்குச்சா வாங்கலையா, எனக்கு கேடு கட்டம், எனக்கு கேடு கட்டம் உலகம். மக்கள் பிரதிநிதி, மக்கள் ஓட்டு போட்டு சட்டசபைக்கு அனுப்பியிருக்காங்க, கோட்டைக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க குடிச்சிட்டு கூத்தம் அடிச்சு கும்மா அடிச்சிருக்காங்க, அது தப்புன்னு யாரும் படலை. யோசிங்க, யாரை கேட்டுமா, ஏன்டா கும்பல் அடிச்சிய, எங்கள் தொகுதிக்கு வராம ஏன் இங்கே ஒரு இடத்துல அடைஞ்சிருந்தீங்க, மக்கள் வரி பணம் தான் நீங்கள் கொள்ளடிச்ச பணம், இந்த பணம் எப்படி வந்துச்சு, இதை கேட்குறதுக்கு வக்கு இல்லை. யாரோ சொல்லிட்டாரா ஒரு அரசியல்வாதி இந்த நடிகை போட்டு வந்துட்டு அது போனது உண்மையா நிஜமா, எவ்வளோ பணம், இது இது இதில் இதில் அது ஆர்வம் காட்டுறோம். அப்போ என்ன அப்புறம் ஒரு ஒரு பொண்ணு ஆகணும்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறோம். திருப்பி கேட்கணும், அவங்க போனாங்களா போனாங்க பிரச்சனை இல்லை, நீ ஏன் கூத்தடிச்ச, நீ ஏன் இங்கே தண்ணி அடிச்சு ஆட்டம் போட்ட, திருப்பி கேட்கணும் சார். வர போட்டோம், மக்கள் மக்கள் பிரதிநிதி தான் நாங்கள், மக்கள் பிரதிநிதியாக நம்ம எந்த அடிப்படை மக்கள் கேள்வி கேட்கலாம். அதனால் இந்த மாதிரி படங்கள் எப்படி ஒரு காதல் வயப்படுற பொண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படமோ அதே மாதிரி எந்த ஒரு நடிகையாக இருக்கட்டும், சாதாரண விவசாய குடும்ப பொண்ணாக இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும். யார் ஈஸியாக யாரும் அசிங்கப்படுத்தக்கூடாத ஒரு சூழ்நிலை வரணும். இப்போ காடுவெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். இயக்குனர் அடுத்து நிறைய படங்கள் உடனே படம் கமிட் ஆகி நீங்கள் டக்குன்னு வேறு மாதிரி மாறிடாமல் இதே மாதிரி மக்களுக்கு கருத்து படமாக எடுங்க. இந்த புடிச்சிருக்கு பெரிய லாபம் கிடைச்சி இதே மாதிரி அவங்க படத்தை தொடர்ந்து எடுக்கணும். இந்த டீமுக்கு எனக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.